தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. சுத்தமான கைகளின் மேன்மை. யோபு 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். சுத்தமான கைகளுள்ளவன் மென்மேலும் பலத்து போவான். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, யோபுடைய வாழ்வில் அவனுடைய செல்வங்கள் அனைத்தும் அழிந்து போனது. அருமையான அழகான அன்பு பிள்ளைகள் 10 பேரும் மாண்டு போனார்கள். உடலின் தலை முதல் உள்ளங்கால் வரை பருக்கள், நண்பர்களுடைய குற்றச்சாட்டல், மனைவியின் கடுமையான வார்த்தைகள் எல்லாம் அவரை சுற்றி வேதனைக்குரியதாக இருந்தும் கூட அவர் கையை சுத்தமாக வைத்தார். தீமையான வழிகளில் நடந்து கொள்ளவும் இல்லை, தீய வார்த்தைகளை பேசவும் இல்லை, துன்பத்திலும் வேதனையிலும் தேவனை துதிக்க மறந்து போகவும் இல்லை என்று பார்க்கிறோம். வெளி சூழ்நிலைகள் நம்மை தகர்த்து கீழாக்கலாம், ஆனால் உள்ள சுத்தம் நம்மை மென்மேலும் உயர்த்துவதாக உள்ளது. கர்த்தர் ஏசாயா தீர்க்கனுக்கு வெளிப்படுத்தும் போது, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று கூறுகிறார். காரணம், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் என்று இயேசு கூறுகிறார். தேவனுடைய பிள்ளைகள் அவரை போல பரிசுத்தமாய் வாழுவார்கள், சுத்த கரமுடையவர்களாக காணப்படுவார்கள். பலரும் நன்மை செய்பவர்களாக, லஞ்சம் வாங்காதவர்களாக, லஞ்சம் கொடுக்காதவர்களாக மென்மேலும் கர்த்தருக்குள் தங்களை பலப்படுத்திக் கொள்வார்கள். பிரியரே, ஆபேல் சுத்தமான கைகளோடு தன் மந்தையில் முதல் ஈற்றை, முதன்மையானதை தேவனுக்கு பிடித்ததை மட்டுமே அர்ப்பணித்தான். எனவே அவனது சுத்த கையின் செயலால் கடவுளை மகிழ்வித்தான். அவன் மரித்தும் இன்னும் பேசிக்கொண்டிருக்கிறவனாக இருக்கிறான். நீதிமான் என்று தேவனே சாட்சியம் கொடுக்கிறார். நாமும் நேர்மையாய் சுத்தமாய் இருப்பதினால் மனிதர்கள் தவறாக புரிந்து கொண்டு நம்மை ஒடுக்கினாலும் தேவன் நம்மை உயர்த்துவார். அப்படிப்பட்ட தேவனுடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆமென். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இருதயத்தில் சுத்தமுள்ளவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்களும் எங்களுடைய குடும்பமும் பாக்கியவான்களாய் மற்றவர்களுக்கு சாட்சியாய் உதவி செய்கிறவர்களாய் இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.